நான் வளர்த்து விட்ட பையன் தான் கமல். அவன் முன்னாடி நான் நடிப்பதா என கே. பாலச்சந்தர் கமல் நடித்த ஒரு படத்தில் நடிக்க மறுத்த ஒரு செய்தி தான் இப்போது வைரலாகி வருகிறது. அது வேற எந்த படமும் இல்லை, வசூல்ராஜா எம்பிபிஎஸ் திரைப்படம் தான். ஹிந்தி, தெலுங்கு என எல்லா மொழிகளிலும் ஹிட்டான இந்த படம் தமிழில் சரண் இயக்கத்தில் வசூல்ராஜா எம்பிபிஎஸ் என்ற பெயரில் வெளியானது. இந்த படத்தில் கமலுக்கு அப்பாவாக நாகேஷ் நடித்திருப்பார். நாகேஷ் நடித்த அந்த கதாபாத்திரத்தில் முதலில் நடிக்க இருந்தது கே. பாலச்சந்தர். இதை பற்றி சரணிடம் சொன்னபோது சரணுக்கு ஒரே சந்தோஷம். ஏனெனில் அவரிடம் உதவியாளராக இருந்தவர் தான் இயக்குனர் சரண். தன் ஆசானை இயக்கும் ஒரு வாய்ப்பு தனக்கு கிடைத்துவிட்டது என்ற மகிழ்ச்சியில் இருந்தார். அதுவும் பாலச்சந்தர் நடிப்பாரா என்ற ஒரு சந்தேகமும் சரணுக்கு இருந்தது. இருந்தாலும் கல்கி படத்தில் ஒரு சின்ன கேமியோ ரோலில் பாலச்சந்தர் நடித்திருப்பார். அதனால் கண்டிப்பாக இந்த படத்திலும் நடிப்பார் என நினைத்து அவரிடம் படத்தின் கதை பற்றி சொல்வதற்காக சென்றாராம் சரண். இதை பற்றி பேசும் போது பாலச்சந்தர் ஏன்டா என்ன போய் நடிக்க சொல்ற என கேட்டாராம். அதுவும் கமல் முன்னாடி நான் எப்படி நடிப்பது, நான் வளர்த்து விட்ட பையன், இன்று உலகமே போற்றும் மகாநடிகன், அவன் முன்னாடி நான் ரெண்டு டேக் வாங்கினா நல்லாவா இருக்கும் என்று யோசித்தாரா என தெரியவில்லை. அதனால் தான் என்னவோ பாலச்சந்தர் நடிக்கவில்லை என சரண் ஒரு பேட்டியில் கூறினார். அதன் பிறகு தான் இந்த படத்தில் நாகேஷ் கமலுக்கு அப்பாவாக நடித்திருந்தார்.